ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ரதசப்தமி. நாளைக்கு 4ஆம் தேதி சூரிய பகவானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நாளைக்கு சூரிய பகவானுக்குரிய மந்திரங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். ரதசப்தமி அன்று சூரிய பகவானை வழிபாடு செய்தோம்னா சகல விதமான பாவங்களும் போகும். நாம் செய்த பாவங்கள் நம் கண்ணுக்கு தெரியாமல் சுக்குநூறாக காணாமல் போய்விடும் என்பது நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கை. சூரிய பகவானை வழிபாடு செய்ய இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரதசப்தமி அன்று நாமும் சூரிய பகவானை மனதார வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு சூரியனின் ஆசீர்வாதம் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சூரியனுக்கு உகந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்வோம். வேலையில் இருக்கும் பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர, நாம் செய்த பாவங்களில் இருந்து விமோசனம் பெற நாம் சொல்ல வேண்டிய இந்த மந்திரம். பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் சூரியன் உதிக்கும் இல்லையா? அந்த சூரிய உதயத்தின் போது காலை 6 மணிக்கு சூரிய பகவானுக்கு ஒரு செம்பு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி சூரிய வணக்கம் செய்ய வேண்டும். சூரிய பகவானை வணங்கிவிட்டு ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நமக, ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நமக என்ற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்ல வேண்டும். நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும். ரதசப்தமி அன்று மறக்காம இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிடுங்க. வாழ்வில் நிச்சயம் நல்லது நடக்கும்.